மக்களே வணக்கம். தோட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. இது ஆட்டுப்பட்டி பக்கத்தில் புல்லெல்லாம் வெட்டி சுத்தமாக இருக்குது. அதுதான் ஆட்டுப்பட்டி. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்குறேன்னா, ஆஃபீஸ் பக்கத்தில் கருவேப்பிலை கன்று நிறைய இருக்குது. அதை நான் எடுத்து துவையல் செய்யலான்ட்டு போயிட்டுருக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரத்தை பாருங்கள். இது சைஸே இப்படி தான், ரொம்ப சிறுத்து தான் வளரும். இங்கெல்லாம் வந்து மழையும் குளிர் அதிகம்னால நல்லா செழிப்பாக வளராது. முருங்கை மரம், கருவேப்பிலை மரம் இதெல்லாம் வந்து இப்படி தான் வளரும். இந்த மரம் எத்தனை வருஷம் ஆகுது இந்த சைஸில் தான் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால நல்லா இருக்குது. இப்போவே எடுத்தால் தான். மழை பெய்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா இலைலாம் அப்படியே கருப்பு கலரில் நல்லாவே இருக்காது, பூச்சி பிடிச்சி ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இருக்குது. அதனால் நான் இதை எடுத்து செய்யலான்னு பார்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்குது உடைக்கும் போதே. நல்ல கருவேப்பிலை இது. துவையல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கருவேப்பிலை துவையல். கருவேப்பிலை சமைக்கும் போது போட்டால் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம், அது சாப்பிட மாட்டோம். இப்போ அரைச்சி சாப்பிட்டோன்னா வேறு வழியில் சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் நல்லாயிருக்கும் துவையல் அரைச்சா. இதில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ கன்று வளருது, பக்கத்தில் பக்கத்தில் கருவேப்பிலை கன்று. இப்போ இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு கருவேப்பிலை இருந்தால் போதும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
2 கப்
இப்போ இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து அதுவும் ஒரு 2 ஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க.
உளுந்து,
கடலைப்பருப்பு அதுவும் அதே அளவு தான்.
கடலைப்பருப்பு,
அது நல்லா செவக்க வறுத்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்கள் எவ்வளோ காரம் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
மிளகா,
அதுக்கப்புறம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்ச கருவேப்பிலையை போடுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து தேங்காய் பூ கொஞ்சம், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி,
நெல்லிக்காய் சைஸ் தான், குட்டி நெல்லிக்காய் சைஸ் தான் புளி, புளி, தேங்காய் பூ,
அதுக்கப்புறம் உப்பு.
வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
உப்பு.
அம்மியில் தான் அரைக்க போகிறோம். துவையல் அம்மியில் அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதான் எங்கள் அம்மி. ஒரு சிமெண்ட் மாதிரி போட்டு அது மேலே வச்சுருக்குறோம். இது வீட்டுக்கு பின்பக்கம் நாங்கள் வச்சுருக்குறோம். அப்படியே கழுவி விட்டுருவோம் அம்மியெல்லாம். அது ஈஸியாக இருக்கும் இந்த இடத்துல இருந்தால். நல்லா உப்பு புளி காரம் வச்சு அரைச்சா இந்த துவையல் சூப்பராக இருக்கும். நல்லா அரைச்சிட்டு இப்போது என்ன பண்ணணும், சுட சுட சோறை போட்டு அதில் நல்லா சாப்பிட்டா அப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சோறை போட்டு இந்த துவையலில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சாப்பிடுங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டோட சூப்பராக இருந்தது. நீங்களும் இப்படி சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.